ஆ ஆரம்பிப்புமா?
ஆ
ஆ
ஆ
ஆரம்பிக்கலாங்க.
ஆரம்பிக்கலாம். ம்.
தம்பி, நீ உள்ள நடுவுல நிக்கிறல, நீ பேசு. என்ன என்ன பேச போற பேசு.
ஏங்க எனக்கு ஒரே ஒரு இதுங்க, அந்த ஒருத்தவங்க வந்திருக்காங்களே.
ம்.
ஏங்க நீங்க ஏங்க அந்த வீடியோ போட்டீங்க?
என்ன என்ன வீடியோ? யார கேக்குறீங்க?
ஏங்க உங்களை தாங்க அந்த வீடியோ ஒண்ணு அழுது போட்டீங்களே, அது வந்து தேவையில்லாத வீடியோங்க.
ஆ. ஆமா.
அது அண்ணன் வெளிலவே வர மாட்டாருன்னு சொல்லி போறீங்க, வெளில வராதது நீங்க பாத்தீங்களா? நீங்களே அது வந்து பரப்புற மாதிரி இருக்கு.
இங்க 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 பா இங்க பாருங்க, முதல்ல ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஆண்டி இது சரியில்லை ஆண்டி நீங்க பண்றது.
தளபதியோட நிலைமையை நினைச்சா எனக்கு இப்பவுமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த கஷ்டத்துல எனக்கு நிஜமாவே நான் எவ்வளவு கஷ்டத்தை ஃபீல் பண்ணனோ அதை தான் நான் எடுத்து போட்டேன். இதுல என்ன தப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? முதல்ல இந்த ஆன்டி இதை சொல்றதெல்லாம் முதல்ல நிப்பாட்டுங்க தம்பி. தம்பி நீங்க இப்பெல்லாம் பேசாது.
இல்ல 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 ஆண்டி, நான் அது சொல்ல ஆண்டி.
ஏய் தம்பி, டேய் இங்க பாரு, ஒழுக்கமா பேசுனா பேசு.
நீங்க ஆ
நான் பேச கெட்ட வார்த்தை அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. என்ன ஆன்ட்டிங்கிற, என்ன ஆன்ட்டிங்கிற, என்னடா வார்த்தை அது, என்ன ஆன்ட்டிங்கிற? நம்ம தலைவர் தான் லூசு மாதிரி அங்கிளுங்கிறாரு, பைத்தியம் மாதிரி. நீ அப்படி சொல்ற, அவருக்கு புத்தி இல்லைன்னா உனக்கும் புத்தி இல்லையா? தலைவர் எப்படியா அப்படிதான்டா நீங்களும் இருக்கீங்க. அறிவு கட்டத்தனமா ஒழுங்கா பேசுறா பாத்துக்கோ.
ஆ இல்ல இல்ல நான் அதை கேட்க, எதுக்கு அந்த வீடியோ?
ம்
அது வந்து ரொம்ப ஆர்டிபிஷியலா இருக்குங்க அழுவுறது.
ஆமா
இது அழுவ தேவையில்லாத சீன், இது அழுது வீடியோ போடுறது.
ஏங்க இங்க பாரு, இங்க பாரு தம்பி, உனக்கு இந்த கண்டென்ட் திறமை இல்லைன்னா நீ பண்ணலன்னா அதுக்காக மத்தவங்க போறதை பார்த்து பொறாமெல்லாம் படக்கூடாது தம்பி.
ஆண்டி ஆண்டி சார், அக்கா அக்கா அது கண்டென்ட் திறமையா?
எனக்கு கிரியேட்டிவ் தம்பி, எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
நான் உண்மைன்னு நினைச்சேன்.
அதனாலதான் இப்ப இப்ப என்ன என்ன சொல்ல வரீங்க? இப்ப தளபதி அழுகுறதும் நீங்க வந்து பொய்ன்னு சொல்ல வரீங்களா?
ஆ ஏங்க நான் நான் அந்த மாதிரி சொல்ல, நான் என்ன கேக்குறேன், நீங்க வந்து தைரியமா இருங்க, நீங்க வந்து எதுவும் கவலைப்படாதீங்க, அந்த மாதிரி வீடியோ போடலாம்.
ஆர்டிபிஷியல்னு சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க நீங்க? ம்.
அண்ணன் நீங்க வெளிலவே வர மாட்டீங்க, அழுவே தேவையில்ல, அது எதுக்கு அழுகணும் அது?
எனக்கு நிஜமாவே அழுகு வந்துச்சு, அதனாலதான் நான் அழுதேன்.
ஆமா.
ஆனா இதை எப்படி ஃபேக்?
ஏ சிரிக்காதடா தம்பி, நீ எதுக்கு இப்ப சிரிக்கிற? அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. எமோ சிரிக்கிற எமோஜி வேற. டேய் உன்னை கண்டா மேனி நான் அடிச்சிருவேன்டா, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
சரி சரி விடுங்க. அந்த தம்பி ஏதோ நிஜமாவே புரிதல் இல்லாம அந்த தம்பி
ஆமா
இல்ல அது வந்து த தளபதி கூட வந்து படத்துல கம்மியா தான் நடிப்பாரு, அதுக்கு மேல நடிக்கிறாங்க அந்த அக்கா.
பேசுறாருன்னு நினைக்கிறேன்.
அது சரியில்லை ஆண்டி, சரி.
இங்க பாருங்க ஹோஸ்ட், இங்க பாருங்க, இவரு தேவையில்லாம பேசிட்டே இருக்காங்க.
இங்க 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 பாருங்க, இப்படிலாம் பேசாதீங்க. இங்க பாரு, பேசாதீங்க இந்த மாதிரிலாம்.
ஆ தம்பி, உனக்கு ஸ்பீக்கர் கொடுத்தா நீ ஓவரா பேசுற தம்பி. தேவையில்லாத வார்த்தையை நீ பேசிட்டு இருக்காத, நான் வேற மாதிரி ஆக்கிருவேன்.
சரி, என்ன கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க.
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை இருக்காது சொல்லிட்டேன் நானு. எங்க எந்த எந்த இடத்துல இருக்க நீ?
ஆ
சும்மா வார்த்தைக்கு வந்த மாதிரி ஆன்டி ஆன்டி என்னடா நீ பேசிட்டு இருக்க?
ஆ
இங்க பாருங்கப்பா, நம்மளுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருக்குப்பா.
மறுபடியும் சிரிக்கிறான் பாருங்க. ஏய் என்னடா சிரிக்கிற எமோஜி போடுற நீ? மறுபடியும் போடுறான் பாருங்க.
சிரிச்சா கெத்துன்னு நினைச்சு.
மறுபடியும் ஏய் நான் போடவாடா சிரிக்கிற எமோஜி? நான் போட பாடுறா, மறுபடியும் போடுறான் பாடுறா. தம்பி நான் எரிச்சல் ஆயிருவேன் தம்பி. தம்பி நான் புசியோட வாயாருன்னு நினைக்காத, கையானா அவ்வளவுதான் உனக்கு சொல்லிட்டேன் நானு. வேற மாதிரி ஆயிருவேன் நானு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கோவப்படாதீங்க, நார்மலா பேசுங்க, கோவப்படாதீங்க.
பா பா இங்க பாருங்கப்பா, இந்த சோனியாத்த போட்ட இது இது மாதிரிதான் ரெக்கார்ட் பண்ணி போட்டு விட்டாங்க ட்விட்டர்ல.
ஆ
திருப்பி நம்மளையும் போட்டு விட்டுருவாங்க.
ஆ
ஆளுங்கட்சி உள்ள இருக்காங்க ஃபுல்லா, இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
அதையெல்லாம் நீ கேட்க மாட்டாங்க.
ஆஹ்
அத்தை பாரு, பெரிய ஒரு மாஃபியா ரெடி பண்ணி நம்ம பொதுச் செயலாளருக்கு எதிராக வேலையை பாக்குறாங்க. அப் அப்பெல்லாம் எங்கப்பா போன தம்பி?
ஆமா ஆமா.
சிரிக்கிற எமோஜி போடாத தம்பி. எரு அவ்வளவுதான் உனக்கு சொல்லிட்டேன் நான்.
நான் ஃபுல்லா தளபதிக்காக உட்கார்ந்து பேசியிருக்கேன்.
ஆ ஆ நீ பேசினியா?
நீ பேசுனியா தம்பி? ஆ பேசுனியா? சொல்லு, என்ன பேசுன நீ?
ஆ தளபதியா பேசுனதா தப்பு சொல்லலங்க. அது அழுதுருக்க வேணாம். அது ஒரு மாதிரி க- நடிச்சது தெரிஞ்சுது, அழகா தெரியுது அது நடிக்கிறது.
இப்படி நமக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருந்தா அப்புறம் நம்ம அந்த டீம் எப்படி காலி பண்றது
அக்கா அக்கா
ஆ
சொல்லுங்க.
உடுக்கா உடுக்கா அக்கா உடுக்கா, இதெல்லாம் வேணாக்கா உடுக்கா.
இல்ல நீ ம்
சரி, இதை இதை விடுங்க. அந்த அது என்னது ஸ்மைலி பிரியாவா, அது என்னது?
ஆ
அது என்கிட்டே வந்து தளபதியை பத்தி பேசிட்டு இருக்கு. என்ன போஸ்டிங் தரலன்னா இப்படி எல்லாம் நீ பேசுவியா? என்னம்மா நீ? அந்த பொண்ணை கூப்பிடுங்க, ஸ்பேஸ்ல ஆட் பண்ணுங்க அந்த பொண்ணை.
என்ன பேசுவான் என்ன பேசுவான்?
வந்து இது தரல, அண்ணன் வந்து நடிக்கிறாரு, ஏன் நேர்ல போல அப்படி இப்படின்னு லேட்டா போனதானே காரணம் அப்படி இப்படின்னு தளபதிக்கு எதிராக பேசிட்டு இருக்கு. எதுக்கு இதெல்லாம்?
தலைவரே அபியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹ்
என்ன என்ன பண்றானுங்கன்னே தெரியல இவனுங்க.
நம்ம மட்டும் தானே அதெல்லாம் பண்ணணும், அவங்க எப்படி பண்ணலாம்?
ஆமா ஆஹ் இவங்கெல்லாம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்தவனுங்க. திடீர்னு நம்ம பொதுச் செயலாளர் வந்து அடிக்கிறானுங்க. அவரு பாவம், அவரு அவரு பாட்டுக்கு எங்கேயாவது ஓடி பாவமா இருக்காரு. இவனுங்க அப்பெல்லாம் இந்த தம்பி எங்க போனாராம்?
உம்
தம்பி சொல்லுப்பா எங்க தம்பி சிரிக்கிற எமோஜி போடாத தம்பி. வேற சரி அதான்
இல்ல இவங்க இவர் ஐடி நீங்க செக் பண்ணுங்கண்ணே, நீங்க செக் பண்ணுங்க. இவர் ஆளுங்கட்சி ஆளா இல்ல என்ன, எந்த ஆளுன்னு முதல்ல செக் பண்ணுங்க.
சும்மா சும்மா சிரிக்கிற எமோஜியை கிளப்பி விட்டுருக்குற தம்பி.
இந்த நக்கல் இந்த நக்கல்லாம் இந்த ஸ்பேஸ்ல பண்ணிட்டு இருக்க கூடாது தம்பி.
தம்பி நீ நீ வேற மாதிரி ஆயிருவ. இந்த ஸ்பேஸ்ல பொண்ணுங்க இருக்குன்னா நான் பார்க்க மாட்டேன். நான்லாம் ரொம்ப கலீஜான ஆளு. இறங்குனா நாரிரும். உன்னோடதையும் நான் கண்டுபிடிச்சேன்னா ஒட்டுமொத்த குடும்பத்தையும் மார்ஃபிங் பண்ணி விட்டுருவேன்.
ம்
ஆனா இதெல்லாம் தேவையில்லாதது, இதெல்லாம் ஒரு மிரட்டுற மாதிரி இருக்கு, தேவையில்லாத.
அப்படிதான் தம்பி பண்ணுவோம், அப்படிதான் பண்ணுவோம். நீ எந்த பக்கம் ஆளு? இதே ஐடியா நான் அந்த அத்தாவோட ஸ்பேஸ்லயும் பார்த்த மாதிரி இருக்கே.
ஆஹ் இருக்கும்ண்ணே, இருக்கும், செக் பண்ணுங்க. நம்ம நாங்க எல்லா கட்சியோடயும் நாங்க இணக்கமா போயிடுவோங்க. பாருங்க, காவி துண்டு போட்டு ஒருத்தர் தம்பி நிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா, இவரெல்லாம் ஏன் காவி துண்டு போடுறாரு?
ஆஹ்
ஒரு இப்ப நம்மளாம் நான் மக்கள் தான் இருக்கணும். மக்கள் மக்கள்லாம் யார்? நம்ம அப்பா அம்மா தான்.
ம்
நம்மளை தற்கூரிங்கிறாங்க. நம்ம தற்கூரி ஓட்டு உங்களுக்கு எதுக்கு நம்ம சொல்லணும்ல? அதுக்கு நாங்க தற்கூரியாவே இருக்கோம். நாங்க தற்கூரி தான். நான் டிபியே மாத்திட்டேன்.
ஆஹ்
அதனாலதான் இவர் சங்கி சங்கிங்கிறனால இவர் காவி துண்டு போட்டார். ஆமா நான் சங்கி தான். அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம் நம்ம.
ம் இது இது மட்டும் இல்ல, எல்லாரும் வந்து ஏதோ வந்து எனக்கு மனநிலை சரியில்லை, இவ்வளவு பாதிக்கப்பட்டு அழுகுறேன்னா போய் ஹாஸ்பிட்டல்ல காட்டுங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ நான் என்ன
அதெல்லாம் எதிர்த்து போராடணும்.
காசு யார் கொடுப்பா ட்ரீட்மெண்ட்டுக்கு? மன வளர்ச்சி.
ஆமா பார்த்தா அப்படித்தானே தெரியுது. ஆண்டி நீங்க வந்து நல்ல இதா பாருங்க.
ஏய் தம்பி, நீ இந்த மாதிரி
ஏய் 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 இப்படிலாம் பேசக்கூடாதுப்பா.
ஆ
பேசிட்டீங்கன்னா எல்லாருமே அடிக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி
ஏய்
நான் உன்ன உன்ன பாக்குறாங்க.
பேசிட்டு இருக்காத, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை உனக்கு. என்ன சிரிக்கிற போது மறுபடியும் போடுறான் பாரு. ஏய் அக்கா
ஏங்க ஏங்க இருங்க இருங்க ஏங்க
ஆண்டி ஆண்டி அழுவாதீங்க ஆண்டி ஆண்டி அழுவாதீங்க
அக்கா நீங்க அழுவாதீங்க, அழுக
அழுவாதீங்க, அழுவாதீங்க.
ஆண்டி ஆண்டி அழு
நீங்க அழுகாதீங்க அக்கா, எல்லாம் பாக்குறாங்க இது கூட்டத்திலே.
அவங்க அழுவவே இல்லைங்க, அவங்க நடிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியலையா?
தம்பி தம்பி உனக்கு
அண்ணா அண்ணா உன்ன நம்ம எல்லாம் நம்ம ஆள் தானே உன்ன.
திரும்ப திரும்ப ஏதாவது சொல்லிட்டு இருக்க.
இல்ல தம்பி, இது சரியில்லை தம்பி, பேசுறது சரியில்லை. அவங்க நிலையில இருந்து பாரு, அவங்க பாவம், அவங்க கரெக்ட்.
நீ என்ன நடிக்கிறேன்னு சொல்லப்பா, தளபதியவே நீ நடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ம் உண்மை அதுதான்
ஆண்டி நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, நீங்க தேவையில்லாத மாட்டி விடுறீங்க.
நீ அப்படிதான்ப்பா சொல்ற, நீ அப்படிதான் தம்பி சொல்ற.
தம்பி. அவங்க தலைவர் பாவம் முப்பது நாள் சாப்பிடலன்னு அவங்களுக்கு யாரோ சொல்லி இருக்கிறாங்க, அதை நம்பி இருக்கிறாங்க அவங்க. அவர் பாவம், அவரு உடஞ்சு போயிருக்காரா, அப்ப அதை நம்பி இருக்கிறாங்க அவங்க, புரியுதா? அதனால அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
ம்
எல்லாருமே அழுகிற கிளிசரிங் போட்டு அழுக முடியாது தலைவர் மாதிரி, அவங்களுக்கு உண்மையிலேயே வந்திருக்கும்,
ஆ
ம்
புரியுதா? அப்படி எடுத்துக்காத அந்த அக்கா பாவம் அவங்க.
ஆ
சரி சரி,
என்னம்மா
ஆ
வேணா அந்த அக்கா இன்னொருத்தர் அழுவ சொல்லி பாருங்க, உங்களுக்கே அது ஆர்டிஃபிஷியலா இல்ல இதுதான் தெரியும்.
ஏய்
அம்மா நீ அதே டைலாக் மறுபடியும் நீ செய்யுமா,
அம்மா ஆமா ஆமா
ஆ
அப்பதாம்மா தெரியும். நீ அப்பதாம்மா இவனுங்களுக்குலாம் நம்ம வந்து மறுபடியும் பண்ணாதாம்மா தெரியும்.
ஆ
ஆ
ஆண்டி ஒரு வாட்டி ஆண்டி
அண்ணா அண்ணா ப்ளீஸ் அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா, நீங்க வந்து வாங்கண்ணா, நீங்க வந்து சாப்பிடுங்கண்ணா.
அம்மா, எனக்கே சிரிப்பு வருதுமா. அம்மா, கொஞ்சம் கொஞ்சம் ஏ தம்பி தம்பி வேணாம், அடிச்சிருவோம் நானு. தம்பி அக்கா நீங்க அன்னைக்கு அப்ப பண்ண மாதிரி அதே மாதிரி பண்ணுங்க அக்கா ப்ளீஸ்.
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா, உடம்ப பாத்துக்கோங்க அண்ணா. அண்ணா சாப்பிடுங்கண்ணா. அண்ணா ஹோஸ்ட் அண்ணா, என்னண்ணா நீங்களும் சேர்ந்து சிரிக்கிறீங்க?
அம்மா நான் சிரிக்கலம்மா, நான் அழு நான் அழுகிறேம்மா.
பாத்தீங்களா? உங்களுக்கே அப்படி இருக்கு.
ஏய்
அப்புறம்
ஏய் ஏய் இப்படிலாம்
தம்பி
ஆ
பேசாதீங்கப்பா. ஏன்பா இப்படி பண்றீங்க?
பா, நம் நம்மளுக்குள்ள அடிச்சுக்காதீங்கப்பா.
வாயை மூடு தம்பி, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான் லிமிட் உனக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ஆ
பாவம் அவங்களே இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அக்கா வந்து ஒரிஜினலா அந்த சேகுவாரா ஜேர்னலிஸ்ட் அவங்க புலி கொலை மிரட்டலே ஓப்பனா விட்டாங்க தெரியுமா?
ஆ. ஆ.
நீ எங்க இருக்க, நேர்ல வாடா, வாயில வந்து பேசுற வாடா, நேர்ல வாடாங்கிறாங்க.
ஆ
அக்காவே ஃபேக் ஐடி வச்சுதான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரிஜினல் ஐடி சவால் விடுறாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாங்க பாரு. சும்மா சாதாரணமா நினைக்காத தம்பி.
ம்
இங்க எல்லாருமே எப்படி தொடர்நடிங்க பையனா எல்லாரும் ஃபேக் ஐடி வச்சிருக்கோம்.
ஆ.
ம்
அப்படி நம்ம வண்டி ஒரு அனகலத்தோட ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால சிரிக்காத.
ம்
ம்.
அக்கா இருந்தாலும் அது கொஞ்சம் சிரிப்பு வந்துச்சுக்கா. ஏய் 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 அமைதியா இருக்குடா,
ஏய் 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 ஏன்பா?
சிரிக்காதீங்கப்பா.
சரி சரி தம்பி, சரி தம்பி.
அது மாதிரி பண்ணாதீங்க, புரியுதா?
அடுத்த தடவை நான் ரிஹர்சல் பார்த்துட்டு வீடியோ வெளியிடுறேன்.
ஆமா ஆமா ஆமா
ஆ
அடுத்த நாள் அழுகாமே வீடியோ போட்டாலே அது கொஞ்சம் நேச்சுரலா தான் இருக்கும்.
சரி சரி தம்பி,
அழுதாதான் உங்களுக்கு சிரிப்பு வருது.
ஆமா.
சரி ஓகே.
அது நீங்க கத்தி படத்துல அழுகிற சீனை கூட வச்சிருக்கலாம். மாஸ்டர் படத்தை வேற வச்சீங்களா?
ஆ
அது மேட்ச் ஆகல, கிரிஞ்சா இருந்துச்சு.
ஆ.
சரி, அடுத்த தடவை நான் சுறா படம் வச்சிடுறேன்.
அதனால நீங்க அடுத்த வாட்டி ஐயோ அக்கா வேண்டாம்க்கா, ஆஹ் அது வேணாம் வேணா.
வே வேணாமா?
நீங்க ஃப்ரெண்ட்ஸ் படத்தை கிளைமேக்ஸ்
ஆ அது வச்சிடவா? சரி சரி.
அது வைங்க தம்பி, சிரிக்காதீங்க.
அக்கா, நான் சொல்றதுக்கு இவ்வளவு கலாய்க்கிறாருக்கா உங்களை, அதுவே தெரியாம தற்கொலை மாதிரி.
ஏய் யாரா கலைக்கிறா?
தம்பி எது
அவ்வளவுதான்டா உனக்கு மரியாதை தம்பி.
ஏ, நீ தான் அவரை கலாய்க்கிற, நான் பேசுறேன் உங்களுக்கு
பா
ஸ்பீக்கருங்கிறதுனால பாக்குறேன் தம்பி, வேற மாதிரி ஆயிரும் தம்பி. சும்மா இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன், நானும் பாத்துக்கிட்டே இருக்கிறேன்.
பா
ஆஹ்
அக்கா, கலாய்க்கிற கூட தற்கொலையா இருக்காக்கா நீ போக வேஸ்ட்டுக்கா நீ.
தம்பி
பா, ஆயிரம் தான் இருந்தாலும் ஆண்டி
சும்மா.
தம்பி நீ வந்து தேவையில்லாம பேசிட்டு இருக்க தம்பி.
பாவம்ப்பா.
ஆன்ட்டி ஆன்ட்டி என்ன பண்ண, உன்னை அங்கிள்னு சொல்லிடுவேன் பாத்துக்கோ.
யார் அங்கிள்? நான் அங்கிளா?
நீ தான் அங்கிள், நீ தான்
நீ பாத்தியா நீ?
மாமா
அங்கிள், நீ அங்கிள்,
நான்
மாமா ஏய்
உங்க தலைவர் தலைவர் அங்கிள், எல்லாரும் அங்கிள் தான்,
நான் என் தலைவர் அங்கிள் தான், அப்புறம் யார் உங்க தலைவர் அங்கிள்
ஏய் அக்கா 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 இங்க பாருங்க
எல்லாரும் அங்கிள் தான்.
தான்?
அக்கா. அக்கா நீங்க தலைவர் பேசுறீங்கக்கா,
ஆ ஆ
ஆ, யார்
தலைவர் பேசுறீங்க.
தம்பி கோவப்படுத்துறாங்க தம்பி.
தலைவர் யாருன்னே தெரியல.
தலைவர் வந்து தாய் மாமா, ஜெகதீச மாமான்லாம் சொல்லலாம். நம்ம அப்படி அந்த அம்ப நம்ம நாகரிகமான அரசியலை மேற்கொள்றோம்,
ஆ.
சரி சரி
ஆ.
புரியுங்களே?
சரி தம்பி, சாரி சாரி.
சிரிக்காரா அவங்க கொஞ்சம் அச்சியமா கேட்டு பண்றோம். நம்ம நாகரிகமான அரசியலை மேற்கொள்றோம்க்கா.
ஏங்க, அது மாதிரி கெட்ட வார்த்தை பேசாதீங்க, தேவையில்லாம கெட்ட வார்த்தை விடுறீங்க நீங்க.
ஏய் நான் இந்த பாரு தம்பி, நீ இப்ப சிரிக்கிற எமோஜி ஏன்டா போடுற சும்மா சும்மா?
நீங்க பாருங்க, தா அது சிரிச்சா திட்டுவீங்களா? கெட்ட வார்த்தை திட்டுவீங்களா?
அப்படிதான்டா பேசுவேன், அப்படிதான்டா பேசுவேன். ஒரிஜினல் ஐடி வாடா நீனு,
சரி சரி, கோ கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
சரி சரி
வாடா பாத்துப்போம் வாடா நீனு.
ஆ, தேவையில்லாத அவங்கள்ட்ட பேசுனா அவங்க பேசுறாங்க. ஹோஸ்டா இருந்தா நீங்க வந்து க- கெட்ட ஹோஸ்ட், ரொம்ப ஒஸ்டா பேசிட்டு இருக்கீங்க நீங்க ஹோஸ்டா இருந்துட்டு.
தம்பி
ஏம்பா ஏம்பா
ஆ
நீ கிளம்பி போ, நீ கிளம்பி போ, நீ வந்து மோதவு டீமுக்கு போ, இங்க வரவே வேணாம், கிளம்பு
நீ பேசுறது சரியாப்பா?
கிளம்பு.
போ போ. எங்களுக்கு தெரியும், நாங்க பதினெட்டு வருஷமா நாங்க இங்க இருக்கோம். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கானுங்க.
ம்
ஆ ஆ ஆ.
வந்துட்டானுங்க பெருசா என்ன பேசுறதுக்கெல்லாம்.
ஆ, இந்த இன்னொரு எமோஜி.
என்ன
தம்பி அவ்வளவுதான் தம்பி, மான்போட நடந்துக்க சபையில.
அக்கா.
அவ்வளவுதான், மரியாதை எல்லாம் போயிட்டு இருக்கு தம்பி, வேற மாதிரி ஆயிரும் சொல்லிட்டேன் நானு.
சரி, இதோட இதை முடிச்சுக்குவோம். அடுத்த நம்ம வீடியோ கால்ல சண்டை போடுவோம்.
ஆமா ஆமா ஆமா,
ஆ, சரி.
ஆ ஆ ஆ
அப்ப தெரியும், மூஞ்சி எல்லாருக்கும் தெரியும். அப்ப வா தம்பி, அப்ப தெரியும் ஆன்ட்டியா என்ன, வா சரி வா, அப்ப தெரியும், வா பாத்துக்கலாம், வா
ஆ, சரி சரி. வரேன் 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 வரேன்.
ம்
வா வா.
Aunty bye aunty.
ஏய் ஓகே.
பாய்.
சத்தமா.